சொல்லியிருக்க மாதிரியே கிட்டத்தட்ட 15 நாட்கள்ல அவருடைய கடன்களை மேனேஜ் பண்றதுக்காக ஒதுக்கி இருக்காரு. அவர் என்ன பண்ணாரு அப்படின்றத இங்க உங்களுக்கு சொல்றேன். முதல் விஷயம் என்ன பண்ணாரு அப்படின்னா, அவரோட கடன்களை பத்தின முழு விவரங்களை அவரு தெரிஞ்சுக்கிட்டாரு. ஒரு பேப்பர் பேனா எடுத்துக்கிட்டு அவருக்கு என்னெல்லாம் கடன் இருக்கு, எவ்வளவு இன்ட்ரெஸ்ட் ரேட்ல இருக்கு, மாசம் மாசம் அதுக்கு எவ்வளவு கடன் கட்டணும் அப்படின்ற டீடைல்ஸ் எல்லாத்தையுமே தெளிவா எழுதி வச்சிருந்தாரு. இது அவருக்கு அவருடைய பினான்சியல் சுச்சுவேஷனை பத்தின தெளிவான ஒரு வியூவை கொடுத்துச்சு. எப்படி ஒரு ட்ரிப்பை பிளான் பண்ணிட்டு டிரைவ் பண்றதுக்கு முன்னாடி மேப்ன்ற ஒண்ணு ரொம்ப முக்கியமோ அந்த மாதிரி தான் நம்மளோட கடனை பத்தியும் நம்ம தெரிஞ்சுக்கிறது ரொம்பவே முக்கியம். அப்பதான் நமக்கே ஒரு கண்ட்ரோல் கிடைக்கும். இது என்ன பெரிய விஷயம், ஜஸ்ட் எழுதி வைக்கிறது அப்படின்னு நினைச்சீங்கன்னா நம்புங்க, இது ஒரு முக்கியமான ஸ்டெப் நம்மளுடைய கடன்களை எல்லாம் அடைக்கிறதுல. ஒரு மெத்தட் அவருக்கு ஒர்க் பண்ணது எது அப்படின்னா டெப்ட் ஸ்னோபால் அப்படின்ற ஒரு மெத்தட். அவரு கடன்ல இருந்து வெளியே வர்றதுக்கு டெப்ட் ஸ்னோபால்ன்ற ஒரு மெத்தட் அவருக்கு ரொம்பவே ஹெல்ப்ஃபுல்லா இருந்துச்சு. அந்த மெத்தட் என்ன அப்படின்னு பாத்தீங்கன்னா, நீங்க வாங்கியிருக்க கடன்களையே எந்த கடனுடைய தொகை ரொம்ப கம்மியா இருக்கோ அந்த தொகையை முதல்ல நிறைய கட்டிட்டு மிச்சம் இருக்க கடன்களுக்கு எல்லாம் மினிமம் டியூவை மட்டும் கட்டணும். ஒன்ஸ் நீங்க அந்த முதல் கடனை அடைச்ச பிறகு அந்த கடனுக்கு நீங்க மாசம் மாசம் கட்டிட்டு இருந்த தொகையை இதுக்கு அடுத்தபடியான கடனோட தொகையோட சேர்த்து கட்டணும். இது புரிஞ்சுக்க உங்களுக்கு கஷ்டமா இருந்தா நான் என் ஃப்ரெண்டை வச்சு ஒரு எக்ஸாம்பிள் சொல்றேன். அவருக்கு கிரெடிட் கார்டுல கட்ட வேண்டிய தொகை 20,000 இருந்துச்சு. அது மட்டும் இல்லாம பர்சனல் லோனா ஒரு 50,000 இருந்துச்சு. இப்ப அவர் என்ன பண்ணாரு அப்படின்னா, அவருடைய பர்சனல் லோன் 50,000 இருக்குல்ல, அதுக்கான மினிமம் டியூவை மட்டுமே கட்டிக்கிட்டு அந்த 20,000 ரூபாய் உள்ள கிரெடிட் கார்டு அமௌண்ட்டை அதிக அமௌண்ட் போட்டு சீக்கிரமா அதை கட்டி முடிச்சாரு. இப்ப அவருக்கு அந்த கிரெடிட் கார்டு கடன் முடிஞ்சு போச்சு. இப்ப அடுத்த மாசத்துல இருந்து அவரு இவ்வளவு நாளா கிரெடிட் கார்டுக்குன்னு ஒரு அமௌண்ட் கட்டிட்டு இருந்தாரு இல்லையா, அந்த அமௌண்ட்டையும் அடுத்த மாசம் அவர் பர்சனல் லோன் இஎம்ஐயோட சேர்த்து கட்டிட்டு இருந்தாரு. இதனால அவரோட பர்சனல் லோனையுமே அவரு சீக்கிரமா கட்டி முடிச்சிட்டாரு. இதே மெத்தட்ல அவரு அடுத்தடுத்த லோனையும் சீக்கிரமாவே கட்டி முடிச்சிட்டாரு. இதுதான் ஸ்னோபால் எஃபெக்ட். எப்படி ஒருத்தவர் ஒரு பனி மலைக்கு மேல நின்னுகிட்டு ஒரு சின்ன ஸ்னோபாலை உருட்டி விட்டா அது போக போக பெருசாகுதோ, அதே மாதிரி தான் உங்களோட இஎம்ஐ போக போக பெருசாகி உங்க கடன்கள் எல்லாம் சீக்கிரமா அடைக்க உதவும். இந்த மெத்தடோட அட்வான்டேஜ் என்னன்னா நம்ம ப்ராக்ரஸ். அதாவது ஒவ்வொரு கடனா நம்ம அடைக்கிறதுனால நம்ம சைக்காலஜிக்கலா ஒரு மோட்டிவேஷன் கிடைக்கும். இன்னொரு பவர்ஃபுல்லான மெத்தடையும் அவரு ஃபாலோ பண்ணாரு. அது என்ன அப்படின்னா டெப்ட் அவலாஞ்ச் மெத்தட். இது என்ன மெத்தட் அப்படின்னா, நம்ம எப்படி டெப்ட் ஸ்னோபால் மெத்தட்ல கடன் தொகையில எது சின்ன கடன் தொகையோ அதை முதல்ல அடைச்சோமோ, அதே மாதிரி நம்ம வாங்கின கடன் தொகையில எந்த கடன் தொகையோட இன்ட்ரெஸ்ட் ரேட் அதிகமோ அதை முதல்ல கட்டுறது. இந்த மெத்தட் லாங் டேர்ம்ல ரொம்பவே யூஸ்ஃபுல்லா இருக்கும். ஏன்னா நீங்க கட்டக்கூடிய இன்ட்ரெஸ்ட்டுமே நீங்க கம்மி பண்றீங்க. அதனால உங்ககிட்ட அமௌண்ட் கொஞ்சம் மிச்சமாகும். என் ஃப்ரெண்டோட கிரெடிட் கார்டோட இன்ட்ரெஸ்ட் ரேட் 25% இருந்துச்சு, பர்சனல் லோனுக்கு 15% இருந்துச்சு. சோ இன்ட்ரெஸ்ட் ரேட் அதிகமா இருக்க கிரெடிட் கார்டு கடனை தான் அவரு முதல்ல தேர்ந்தெடுத்து கட்டி முடிச்சாரு. இதனால அவருக்கு அதிகமா போற இன்ட்ரெஸ்ட் கொஞ்சம் கம்மியாச்சு. உங்களுக்கும் இன்ட்ரெஸ்ட் அதிகமா போறது பிடிக்கல அப்படின்னா நீங்க ஃபாலோ பண்ண வேண்டிய மெத்தட் இதுதான்.